திரு பொன்ராஜ், நான் உங்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் சார். வாருங்கள் பொன்ராஜ் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ இந்த விவகாரம் வந்து ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சூழல் இருக்கிறதா? இப்போ எல்லாருமே என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா, என்ன சொல்ல போகுது தேர்தல் கமிஷன் அப்படிங்கிறது தான். ஒரு கடுமையான ஒரு டிசன்ட், வேறுபட்ட மாறுபாடும் கருத்துக்கு இடையில இதுக்கு ஒரு சரியான தீர்வு கிடைக்க போகிறதா? ஆழமான பதிவு நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறேன். பொன்ராஜ் சொல்லுங்க.
அதாவது sir, technically EVM cannot be hacked through external means or through remotely, but it can be manipulated internally. அதுதான் எப்போ மேனிப்புலேட் பண்ண முடியும்? ரெண்டு இடத்துல மேனிப்புலேட் பண்ண முடியும். ஒன்று மேனுஃபேக்சரிங் டைம்ல மேனிப்புலேட் பண்ண முடியும், இன்னொன்று வந்து ரிப்பேர் பண்ண டயத்தில் மேனிப்புலேட் பண்ண முடியும். எப்படி மேனிப்புலேட் பண்ண முடியும்? அந்த சிப்பை write only read many time. அந்த சிப்பில் வந்து எழுதும்போது நீங்கள் வந்து மல்டிபிள் ஆப்ஷன்ஸை செட் பண்ணி ப்ரோக்ராம் பண்ணி நீங்கள் எழுதிட்டீங்க அப்படின்னா, ஒரு கால்குலேட்டர் இருக்கு. ஆர்டினரி கால்குலேட்டருக்கும் சயின்டிஃபிக் கால்குலேட்டருக்குமே ரெண்டுக்குமே சாஃப்ட்வேர் கோடு வேற வேற. ஆர்டினரி கால்குலேட்டர் மல்டிபிளிகேஷன், டிவிஷன் இதெல்லாம் பண்ணும். Scientific calculator cos theta, sine theta, tan theta, summation, functions இதெல்லாம் பார்க்கும். ஸோ அப்போ ரெண்டுக்குமே சாஃப்ட்வேர் கோடு வேற வேற. இந்த சாஃப்ட்வேர் கோடை நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஒரு வட்டம் தான் எழுத முடியும். அப்போ எப்போ எழுத முடியும்? நீங்கள் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணும் போதும் அதை வந்து அந்த சாஃப்ட்வேர் கோடை எழுதி அந்த ரைட் ஒன்லி ரீட் மெனி டைம்ஸுடைய சிப்பில் எழுதி வச்சிடலாம். இல்லைன்னா ரிப்பேர் பண்ணும் போதும் இதை செய்ய முடியும். அப்போ ஒரு வட்டம் எப்படி ரிப்பேர் பண்ணும் போதும் இதை செய்ய முடியும் அப்படின்னா, அந்த சிப்பை எடுத்துட்டு நீங்க புது பீஸ் ஆஃப் சாஃப்ட்வேரை எழுதி அதில் வந்து ரைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து நார்மல் கண்டிஷன்ல அது வந்து பெர்ஃபெக்டா ஒர்க் பண்ணும், எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஒர்க் பண்ணும். நார்மல் கண்டிஷன்ஸ்ல அது நார்மலா ஒர்க் பண்ணும். ஆனால் அந்த சாஃப்ட்வேர் கோட்ல சிம்பிள், அதாவது சிம்பிள் லோடிங் அப்படின்னு ஒன்று இருக்கு. சிம்பிள் லோடிங், இந்த சிம்பிள் லோடிங் டைம்ல அதுக்கு ஒரு சிக்னலை வந்து நீங்க ஸ்டெகனோகிராஃபி மெத்தட் மூலமாவோ ஏதோ ஒரு மெத்தடில் நீங்க வந்து ஒரு சிக்னல் கொடுத்து இந்தந்த மெஷின்ஸ் எல்லாம் வந்து இப்படி ஆக்டிவேட் ஆகணும், இந்த அல்காரிதத்துல இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோ என்று சொல்லிவிட்டால் அதன்படி அந்த மெஷின் வந்து வேலை பார்க்கும். நீங்க ஓட்டு போடும் போதும் ஃபர்ஸ்ட் ஒரு 200 ஓட்டுக்கோ 500 100 ஓட்டுக்கோ கரெக்டா ஒர்க் பண்ணும். இல்ல 2 ஹவர்ஸ் ஃபர்ஸ்ட் 2 ஹவர்ஸ் கரெக்டா ஒர்க் பண்ணும். இல்ல அந்த ஈவினிங் 5 மணி வரைக்கும் எதுவுமே பண்ணாது, வாங்குற ஓட்டு விழுகிற ஓட்டெல்லாம் அப்படியே விழுந்திருக்கும். 5 மணிக்கு மேல ரிசல்ட் மாத்தினா மாத்தும். இல்ல கவுண்டிங் பண்ற அன்னைக்கு இத்தனை மணிக்கு மேல பார்த்து அப்படின்னா அந்த டேட் படி ஆட்டோமேட்டிக்கா அது மாறும். இதுதான் வந்து நாங்க சொல்லக்கூடியது. கேக்கிங் அப்படின்னா நீங்க வந்து ரிமோட்ல வைஃபைலயோ ப்ளூடூத்லயோ ஏதாவது வச்சு ரிமோட்ல உட்காந்து ஒர்க் பண்ணி ஹேக் பண்ண முடியுமா அப்படின்னா, இது வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் வந்து நீங்க வந்து 2-3 டெஸ்ட் கொடுத்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு ஃபெயிலியர் ஆயிடுச்சு எல்லாரும் சொல்றாங்கல்ல, அது நடந்தது. ஆனால் இது ஹேக்கிங் அல்ல, இது வந்து மேனிப்புலேஷன். இந்த மேனிப்புலேஷன் வந்து இப்ப தமிழ்நாட்டுல ஒர்க் பண்ண வேணாம் அப்படின்னா ஒர்க் பண்ணாது, கேரளால ஒர்க் பண்ணக்கூடாதுன்னா ஒர்க் பண்ணாது, நார்மல் EVM work பண்ணும். கர்நாடகாவில் ஒர்க் பண்ண வேணாம்னு செட் பண்ணிட்டாங்கன்னா கர்நாடகாவில் நார்மல் EVM.
ஆனால் எந்தெந்த ஸ்டேட்ல எந்தெந்த போலிங் பூத்ல எந்தெந்த மாதிரி மாத்தணும் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து அல்காரிதத்துல எழுதி போட்டீங்களோ அது மாதிரி அதை ஒர்க் பண்ணும். ஏன்னா இதுக்கு வந்து அவர்கள் வந்து சாஃப்ட்வேரை அந்த வந்து ரைட் பண்ணக்கூடிய அந்த ஃபெசிலிட்டியை கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த மெஷினை எப்படி மேனிப்புலேட் பண்ண முடியும்னு நம்மளால டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காண்பிக்க முடியும். அப்ப டெக்னிக்கலா இது can be manipulated ஒண்ணு. ரெண்டாவது, இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து தெளிவா சொல்லியிருக்கு, எதிர்கட்சிகளுடைய கோரிக்கை, இந்தியா கூட்டணி கட்சிகளுடைய கோரிக்கையை இன்றைக்கு தெளிவா சொல்லியிருக்கு. நான் போடக்கூடிய ஓட்டு யாருக்கு நான் போட்டேன்ற ஐயனான் சார் ரொம்ப தெளிவா கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணாரு. யாருக்கு நம்ம போட்டோம் அப்படின்றது தெரிய வேண்டுமா தெரியக்கூடாதா? இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் இஷ்யூலயே ஒரு ஜட்ஜி வந்து அப்சர்வேஷன் என்ன சொன்னார் அப்படின்னா, வாக்காளன், அதாவது வாக்காளனுக்கு நான் எந்த கட்சிக்கு அவன் வாழ்க்கை அளிக்கிறானோ அந்த கட்சி எவ்வளவு பணம் யாரிடமிருந்து பெற்றது என்று தெரிந்து கொள்ள வேண்டிய உரிமை அவனுக்கு இருக்கிறது என்று சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு சொல்லியிருக்கும் பொழுது, ஓட்டு வாக்காளன் ஓட்டு போடுறதுதான் பிரைமரி, அவங்களுக்கு ஜனநாயகத்தினுடைய முதல் கடமையே அந்த ஓட்டு தான், வாக்கு தான். அந்த வாக்கு அளிக்கும் போது நான் இவருக்குத்தான் ஓட்டு அளித்திருக்கிறேன் என்பது எனக்கு எப்படி தெரியும்? அப்ப விவிபேட்ல அவர்கள் வந்து ஒரு ஹிடன் கிளாஸை வந்து ஹிடனா வச்சிருக்காங்க. இந்த கிளாஸை நீங்க போய் உத்து பார்த்தா தான் தெரியும் அது விழுகுதா இல்லையான்ட்டு. ரெண்டாவது, அந்த அந்த பேப்பர் பேலட் பேப்பர் வந்து பிரிண்ட் அவுட் ஆகி கீழே விழுந்துச்சா விழுகலையா அப்படின்னு யாருக்கு தெரியும்? அப்ப விழுந்ததெல்லாம் கவுண்ட் பண்ணாங்களா? இது வரைக்கும் என்னைக்காவது கவுண்ட் பண்ணிருக்காங்களா? இது வரைக்கும் 20,000 யூனிட் அவங்க 2019 எலெக்ஷன்ல கவுண்ட் பண்ணிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. 20ஐயும் கவுண்ட் பண்ணி ரெண்டுமே மேட்ச் ஆயிருக்குன்னு இது வரைக்கும் ப்ரூவ் பண்ணிருக்கா எலெக்ஷன் கமிஷன்? ப்ரூவ் பண்ணிருக்கா? 2019 எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட 375 கான்ஸ்டிடியூன்சில விழுந்த ஓட்டிற்கும் கவுண்ட் பண்ண ஓட்டிற்கும் வித்தியாசம் இருக்கிறது என்று எலெக்ஷன் கமிஷன் அப்லோட் பண்ண டேட்டாவிலேயே வந்தது. அதை உடனே வந்து ஏடிஆர் என்ற அமைப்பு அதை கண்டுபிடிச்சு சோசியல் மீடியாவில் வெளிப்படுத்தின உடனே அந்த டேட்டாவை நீக்கிய சுத்த சுயப்பிரகாசங்கள் கொண்ட கமிஷன் தான் எலெக்ஷன் கமிஷன். ரெண்டாவது, இந்த விவிபேட்டை வந்து தெர்மல் பிரிண்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறது ஒரு சந்தேகத்தை கிளப்புகிறது. மூன்றாவது இந்த விவிபேட் டிஸ்பிளே வந்து லைட் எரியும், திடீர்னு ஆஃப் ஆயிரும். ஓகே, இது வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லைன்றதை தெளிவாக காமிக்குது. ரெண்டாவது. மூணாவது, இந்த கேஸ், இதுக்காக ஒரு கேஸே போட்டிருக்காங்க. இந்த கேஸ் நிலுவையில் இருக்கும் போது எலெக்ஷன் கமிஷன் வந்து எல்லா 20,000 யூனிட் இருக்கக்கூடிய விவிபேட்ல கவுண்ட் பண்ணணும்னு சொன்ன அந்த யூனிட் இருக்கக்கூடிய அத்தனை டேட்டாவையும் எரேஸ் பண்ணிருங்க, தீய வச்சு எரிச்சிருங்கன்னு சொல்லி உத்தரவு ஏன் போட்டாங்க எலெக்ஷன் கமிஷன்? அப்ப இதுல இருந்தே தெரியுது இது வந்து ஒரு மேனிப்புலேட் பண்ணிப்பட்ட எலெக்ஷன் என்று. எனவேதான் நாங்க திரும்ப திரும்ப கேட்கிறோம்.
சார், இப்போ
ஓட்டு போட்ட, இருங்க சொல்லி முடிச்சிடறேன் சார், ஒரு சொல்லி முடிச்சிடறேன். ஓட்டு போடக்கூடிய வாக்காளனுக்கு எந்த சின்னத்திற்கு ஓட்டு போட்டேன்னு பிரிண்ட் அவுட்டை எடுத்து அதை கையில பார்த்து அதை பேலட் பாக்ஸ்ல போடுறதுல என்ன பிரச்சனை எலெக்ஷன் கமிஷனுக்கு?
சரி சரி,
மொத்தமே 10.5 லட்சம் பூத்து தான் இருக்கு.
ம்,
10.5 லட்சத்துக்கு 17,30,000 விவிபேட்டை வாங்கி வச்சிருக்கீங்க. இந்த விவிபேட்டை டிப்ளாய் பண்றதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? இதுவரைக்கும் நடந்த எலெக்ஷன் கமிஷன்ல ஒரு மாசம் ஆகும் என்று எலெக்ஷன் கமிஷன் எண்ணுவதற்கு டிலே ஆகும்னு சொன்னது எந்த காரணத்தை கொண்டு? எஸ்பிஐ சொல்லிச்சே நாங்க பண்றதுக்கு 3 மாசம் வேணும்னு. உத்தரவு போட்டவுடன் எஸ்பிஐ காலில் விழுந்துச்சா இல்லையா? உடனே சப்மிட் பண்ணிச்சா இல்லையா? அது மாதிரி சுப்ரீம் கோர்ட் எலெக்ஷன் கமிஷன் சொல்வதை நம்ப கூடாது.
சரி
எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இப்ப வந்து சொல்லுவாங்க, நாங்க இப்ப வச்சிருக்க பிரிண்டர் தெர்மல் பிரிண்டர் இது ஒரு மாசத்துக்கு கூட தாங்காது, எங்க எலெக்ஷன் ப்ராசஸ் முடிய 2 மாசம் ஆகும், 60 நாள் ஆகும், எனவே இது மறைஞ்சிரும், எனவே வந்து இப்ப நாங்க பிரிண்டரை ரீப்ளேஸ் பண்ண முடியாது, இந்த பிரிண்டரை ரீப்ளேஸ் பண்ணா எங்களுக்கு நாள் ஆகும், ப்ரொக்யூர் பண்றதுக்கு லேட் ஆகும், இந்த எலெக்ஷன்ல பண்ண முடியாது, நாங்க அடுத்த எலெக்ஷன்ல பண்ணோம். ஏன் 2019ல இருந்து நீங்க எல்லா விவிபேட்டையும் நான் டிப்ளாய் பண்ண சுப்ரீம் கோர்ட்ல உறுதிமொழி கொடுத்து அந்த கேஸை இன்னமும் ரெவியூக்கே வராம ரோஸ்டர் சிஸ்டத்துல மறைத்து வைத்திருக்கக்கூடிய மத்திய அரசு, மத்திய ஒன்றிய அரசு ஏன் அதை மறைச்சு வச்சிருக்கீங்க?
சரி
இவ்வளவு நாளா அதை கொண்டு வரல?
சரி,
அப்ப என்ன சொல்றேன் அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து எந்த வாதத்தையும் ஏற்கக்கூடாது. எலெக்ஷன் கமிஷன் சொல்லக்கூடிய வாதங்களை, போலி வாதங்களை, போலியான ரீசன்ஸை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. விவிபேட்டை என்ன வேண்டும், அதை பேலட்டை எடுக்க வேண்டும், வாக்காளன் அதை பார்க்க வேண்டும், அதை வந்து பேலட் பேப்பர்ல போடணும், அதைத்தான் அவர்கள் எண்ண வேண்டும். நீங்க இதை வந்து அமல்படுத்தினா மட்டும்தான் ஜனநாயகம் தலைக்கும். இல்லைன்னா 400 தொகுதியில பிஜேபி வெல்லும்.
ப்ளீஸ்.
அதாவது சார், எத்தனை ஆதாரம் கொடுத்தாலும் எத்தனை முறை டெக்னிக்கலா நம்ம சொன்னாலும் தேர்தல் கமிஷனர்கள் வந்து இது பிரதமர் மோடி அவர்களது ஸ்லேவ்ஸாக செயல்படும் பொழுது நீங்க அங்கிட்ட இருந்து என்னத்தை எதிர்பார்ப்பீங்க?
கொஞ்சம் வேகமா.
நீங்க 4000 புகார் கொடுக்கப்பட்டது, 4000 புகார் கொடுக்கப்பட்டது.
2020 திமுக தான் வின் பண்ணிச்சு.
4000 புகார்ல ஏதாவது ஒன்னையாவது அவர்கள் வந்து அட்ரஸ் பண்ணிருக்காங்களா? 4000 புகார் போன எலெக்ஷன்ல இவர்கள் எந்த புகாருக்கு இவர்கள் வந்து தீர்வு கொண்டிருக்கிறார்கள்? கிட்டத்தட்ட வந்து 375 கான்ஸ்டிடியூன்சியில கவுண்டட் ஓட்டுக்கும் விழுந்த ஓட்டுக்குமே வந்து வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி எடுத்து இன்னைக்கு கேஸ் நடக்குது. அந்த கேஸுக்கு தேர்தல் கமிஷன் இது வரைக்கும் என்ன பதில் சொல்லியிருக்கு?
சரி, ம்
இது வரைக்கும் என்ன பதில் சொல்லியிருக்கு? இது வரைக்கும் சொன்னப்பட்ட குற்றச்சாட்டுகள் அனைத்திற்கும் என்ன பதில் சொல்லியிருக்காங்க?
ம்,
இப்ப எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் அத்தாரிட்டியா இருக்க வேண்டும் என்பதை என்றைக்கு வந்து பிரதமர் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய எலெக்ஷன் கமிஷனுடைய கமிட்டியில சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை நீக்கிட்டு என்றைக்கு இவருக்கான ஒரு அமைச்சரை போட்டாரோ அன்றைக்கே இது வந்து கிளவுட் ஆயிப்போச்சு.
சரி
இது வந்து இது அவர்களுக்கு தேவையான அவர்களுக்கு ஆன ஆள் தான் போடுவாங்கன்னு
சார், நவீன் சாவ்லா கேஸ்
சரி,
என்றைக்கு இவர்கள் கொண்டு வந்த என்றைக்கு சார், ஏன் சார் வெயிட் பண்ணுங்க சார்,
தெரியும் நினைக்கிறேன். நவீன் சாவ்லா கேஸ் தெரியும் நினைக்கிறேன். நம்ம தமிழ்நாட்டை
முடிங்க.
ஆ
என்றைக்கு வந்து
தேர்தல் அதிகாரி நவீன்
ம்
ஒரு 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 எலெக்ஷன் கமிஷனராக ஒருத்தர் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னால ஒரு மாசத்துக்கு முன்னால விஆர்எஸ் கொடுக்க வச்சு கொண்டு வந்து போட்ட அருண் கோயல் திடீர்னு ரிசைன் பண்ணிட்டு போறாரு, எந்த காரணம் இல்லாம.
சாவ்லா வந்து எப்படி பிஹேவ் பண்ணான்னு சொல்லியிருக்காங்க.
அதை உடனே பிரசிடென்ட் ஏத்துக்கிறாங்க. உடனடியாக அமித்ஷா கிட்ட வேலை பார்த்த ரெண்டு பேரை எலெக்ஷன் கமிஷனரா அப்பாயிண்ட் பண்றாங்க. இது எங்க சார்? இது என்ன? இது ஜனநாயகமா இல்ல சர்வாதிகாரமா?
சார், நவீன் சாவ்லா
சரி,
இது வந்து ஒரு இவர்கள் எப்படி வந்து நியாயமா
பத்தி தெரியுமா உங்களுக்கு? நவீன் சாவ்லா தெரியுமா உங்களுக்கு?
எடுத்துக்கிறேன்.
செயல்படுவார்கள்?
பிளீஸ், நவீன் சாவ்லா அவர்கள் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் சொல்லிட்டு தலைமை தேர்தல் அதிகாரி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு.
ஒரு வாக்களித்தவனுக்கு குற்றச்சாட்டு சொல்றவன நீ கிரிமினல் ப்ரொசீடிங் கொண்டாடுவ, நீ அரெஸ்ட் பண்ணுவ, உள்ள பண்ணுவேன்னா அவன் எவன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவான்?
ஓகே சரி,
நீங்க
பொன்ராஜ் சார் எடுத்துக்கிறேன்.
என்ன சர்வாதிகார நாடாது?
பேசுறது ரெண்டுமே பேசாதீங்க, ஒரு தரப்பா பேசாதீங்க, ரெண்டு தரப்பையும் பேச.
யார ஏமாத்துறீங்க?
சரி சார்,
அப்ப எந்த குற்றச்சாட்டுக்கும் எந்த ஆதாரத்திற்கும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள், பதில் சொல்ல மாட்டீங்க.
நவீன் சாவ்லா யாரு சார்? நவீன் சாவ்லா மேல சொல்லப்பட்ட அலிகேஷன் என்ன?
நீங்க சொல்றதெல்லாம் நாங்க ஏத்துக்கிட்டே போகணுமா நாங்க?
நவீன்
சரவண பெருமாள் சார்.